யாருப்பா நிலவை வைத்தது? சப்பா ருத்ர, எப்படி தம்பி இருக்க? அக்கா வணக்கம், நலமா? எப்படி இருக்கீங்க? என்னம்மா பண்ற புண்ணியவதி? விமல் குணா அண்ணா வாங்க, ஹாய், வாங்க வாங்க அண்ணா வணக்கம். சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டாச்சு அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னம்மா சாப்பிட்ட? பட்டாணி குழம்பு சாப்பாடு தான். சிஸ்டர் வணக்கம். வணக்கம் அண்ணா. குணா அண்ணா எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு நிலவரம் சோசியல் மீடியா? என்னம்மா பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டு லைவ் போட்டேன். என்ன சாப்பாடுமா செஞ்ச? பட்டாணி குழம்புனா பட்டாணி, பச்சை பட்டாணி. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா அண்ணா. குணா அண்ணா. ருத்ரா ஓடிட்டியா? ரெண்டு கமாண்ட் தான் அக்கா அப்படின்னுவான், அப்படியே ஓடிடுவான். நானும் சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர் விமல், நன்றி. ஹாட்டு பிபி வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி. கண்ணன் ரொம்ப சந்தோஷம். இருக்கேனக்கா, இருக்கியா தங்கப்பிள்ள? ஓடுன்னு என்ன கொன்றுவேன். ஹாய் அக்கா வணக்கம்னு சொன்னாலும் ஓடிடுவான். ஒரு ஃபோன் வருதக்கா அப்படின்னுவான், அவ்வளோதான். குமார் வாங்க, ஹாய் வணக்கம் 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 வாங்க. லைவ் வந்தமைக்கு சந்தோஷம். அம்மு மேடம் லைவில் வராங்களாக்கா? இது தெரியாது தம்பி, அம்முக்கு இது தெரியாது. காலுக்கு மருந்து போட்டியா? வர விடு. கட்டை அவுத்து விட்டேன்னா அவுத்துட்டு தான் மாத்திரை, நான் மாத்திரை சாப்பிட்டேன், மருந்து போட்டாச்சு. லைக் டன்மா, நன்றி குணாண்ணா, ரொம்ப சந்தோஷம் குணாண்ணா லைவ் வந்தமைக்கு. தமிழன் வாங்க வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? எந்த ஊர் மதுரையில்? நான் மதுரை தான் தமிழன். ருத்ரவ் சாப்பிட்டாச்சா? பாப்பா லைவ் போட்டாளா அம்மு? போனியா தம்பி? கால் இப்போ அதாவது அக்கா பத்து மணிக்கு மேலே தான் வரும் அக்கா, இன்று மட்டும். ஏன்டா தம்பி இன்னைக்கு மட்டும் பத்து மணிக்கு மேலே? Super super, enjoy.
அந்த காயத்தில் கொஞ்சம் துணி எடுத்து நல்லா தொட்டு தொட்டு எல்லாம் வெளியே வரணும். அதுக்கு அப்புறம் மருந்து போடு. ஆ, அது பண்ணிட்டேன் அண்ணா. அது இன்றைக்கி தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கட்டு கட்டினாங்க. பிரித்து பார்த்தேன், எந்த இதுவும் இல்லை. லைட்டாக இருந்தாலும் துணியை வச்சு அமுக்கி பார்த்தேன், ஒன்றும் தெரியல. அவங்க ஒரு மருந்து கொடுத்தாங்க, அது போட்டேன். நான் சாப்பிட்டேனாக்கா முருங்கைக்கீரை சாம்பார் சாதம், மாங்காய் ஊறுகாய் வேறு லெவலாக இருக்கும்டா தம்பி. முருங்கைக்கீரை சாம்பார் வச்சேன்னா மாங்காய் ஊறுகாய் தேடுவேன் நான். சூப்பராக இருக்கும் சாப்பாடு. நான் சாப்பிட்ருக்கேன் முருங்கைக்கீரை சாம்பார், மாங்காய் ஊறுகாய். ருத்ரவ், நம்ம சேனலில் ஒரு மாற்றம் என்னென்னு கண்டுபிடி பார்ப்போம். என்ன ஆச்சு அக்கா? யாருக்கு என்ன ஆச்சு? எனக்கு தான் தம்பி. குடிச்சு விட்டு பாட்டில் போட்டு போயிட்டாங்க பாதையில், காலில் போய் காலை வச்சு காலில் குத்தி பிடிச்சி. ருத்ரவ், நம்ம சேனலில் ஒரு மாற்றம் என்னன்னு கண்டுபிடி பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டான். சந்தோஷம் ருத்ரவ். ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி கண்டுபிடிச்ச? இப்போ பரவாயில்ல தங்கப்பிள்ள. மூணு நாலு நாள் ஆச்சு. ரெண்டு நாள் டிடி ஊசி போட்டாச்சு. இன்றைக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வந்தேன். பரவாயில்ல. இப்போ வலிலாம் இல்லை. அந்த காயை மட்டும் கொஞ்சம் ஆழமாக அது நல்லா ஒரு இன்ச்சுக்கு இறங்கிருச்சு. ஓரளவு பரவாயில்ல. விமல் கிளம்பியாச்சா? ருத்ரவ் சேனல் என்னாச்சு ருத்ரவ்? வீடியோ போடுறியா தம்பி, இல்லையா?
அது இருக்குது அக்கா, யாரும் பார்க்குறதே இல்லை அக்கா. அதான் இரண்டு நாளுக்கு ஒரு முறை வீடியோ போடுறேன் அக்கா. அந்த பொம்பளை பிள்ளை யாருன்னு கேட்டேன், அக்காட்ட சொல்ல மாட்டிட்டே இல்லை. பார்த்துக்கிறேன் இருடா. அது எடிட்டிங் தானே ருத்ரவ், எனக்கு தெரியும் அது எடிட்டிங் தானே. சிரிக்காத, எடிட்டிங் தானே. அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறாங்களாம், அவங்க த அவங்க அவ்வளோ மேக்கப் பண்ணி வந்திருக்காங்களாம், சார் யூனிஃபார்மில் இருக்காராம். என்னடா டாய், எடிட்டிங்கை போட்டு கொளுத்துறான். வாங்க வணக்கம், ஹாய் சொல்கிறீங்க, வாங்க வணக்கம் அக்கா. அது என் கூட ஏய் பிச்சு புடுவேன் பிச்சு ராஸ்கல். கூட படித்த பொண்ணு அவ்வளோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணுச்சா? இதை நான் நம்பணும். ராஸ்கல். எடிட்டிங், அது ஃபுல்லாக எடிட்டிங், எனக்கு தெரியும். நீங்கள் எந்த ஊர் அக்கா? நான் மதுரை தங்கப்பிள்ள. நானும் மதுரை தானே அக்கா. அப்படியா, சூப்பர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே அக்கா, அது என் கூட படித்த பொண்ணு தான் ஃபோட்டோ. அந்த பொண்ணு மொபைலில் தான் எடிட்டிங் பண்ணி அனுப்பிவிட்டது அக்கா. அப்படியா, சூப்பர். நம்பிட்டேன் அக்கா, நம்பிட்டேன். தம்பி போய் சொல்ல மாட்டேன், நம்பிட்டேன். நீங்களும் மதுரை தானா? ரொம்ப சந்தோஷம் தங்கப்பிள்ள லைவ் வந்தமைக்கு. சிரிக்காதடா டேய், சிரிக்காத.
விமல், விமல் லைவ் இருக்கீங்களா? சிரிக்காதடா, பிச்சு போடுவேன் பிச்சு. அங்கே பொம்மையில் சிரிக்கிறது நீந்தான் எனக்கு தெரியும். ஒரு நாளைக்கு கல்யாணத்துக்கு கூப்பிடுவேல, அப்போ அந்த வீடியோ பூரா எடுத்து அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட காமிச்சு போடுறேன் இரு. அதுக்காண்டி கல்யாணத்துக்கு கூப்பிடாம இருந்துடாதடா. நீங்கள் மதுரையில் எங்கள் அக்கா? மதுரை பக்கம் ஒரு சின்ன கிராமம் தங்கப்பிள்ள. மதுரை பக்கம் ஒரு சின்ன கிராமம். அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு, இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு அக்கா. சித்தடா நீ, கொன்னே புடுவேன் உன்னைய பார்த்துக்க ருத்ரா, கொன்னே புடுவேன். நான் உசிலம்பட்டி அக்கா. ஏய் மதுரை உசிலம்பட்டியா? சூப்பர் சூப்பர்யா. நம்ம மதுரை பக்கம் ஒரு சின்ன கிராமம் தான்ப்பா. லைவுங்கிறதுனால நம்ம ஊரை சொல்கிறதில்ல. மதுரை பக்கம் ஒரு சின்ன கிராமம்னு சொல்லிக்கிறது, ஊரை சொல்கிறதில்ல. ஆனால் உசிலம்பட்டி நம்ம ஏரியாக்காரங்க லைவ் வந்தமைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சேனலா? சேனலாக இருந்தால் என் ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் போடுங்க. லைவ் முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு, இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு. எனக்கு தெரியும்டா நீ யாரு. ருத்ரதேவ், ருத்ரதேவ்ல அக்கா சும்மாவே அவகிட்ட அடி வாங்குவேன். இதில் நீங்களும் சொன்னீங்களா அவ்வளவுதான் அக்கா. நான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன்டா. கண்டிப்பாக சொல்லி இந்த வீடியோவை ஆதாரமாக நான் காமிப்பேன்டா. கண்டிப்பாக அந்த வீடியோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கணும். ஏன்னா நீ டெலீட் பண்ணி விடுவல்ல. கண்டிப்பாக நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைப்பேன். டெலீட் எல்லாம் பண்ண மாட்டேன் அக்கா நான். அப்படியே வச்சுக்கோ.
அக்கா சாக்கு பை நண்பா பிரஷைலாம் வர்றதில்ல. பிரசாத்லாம் வரமாட்றான்டா, இப்போ லைவ் வர மாட்டேங்கிறான்டா. பிஸி ஆகிட்டாங்க போல அக்கா. பாவம், அவருக்கு அங்கே என்ன வேலை சுமையோ தெரியல அக்கா. ஆமாம், அது உண்மைதான். பாவம், அவன் வேலை பார்த்தான். அக்கான்னு கத்துறான் ருத்ரவ். லைவ் போடுறது அவனுங்க என்ன பண்ணுவானுங்க? டைமுக்கு லைவ் போட்டால் தானே வருவானுங்க. ருத்ரவ் ஒரு பத்து லைக்கை போட்டு விடு ருத்ரவ், லைவ் முடிப்போம். சரி போயிட்டு வாடா, போயிட்டு வாடா, எனக்கு தெரியும்டா, போகணும்டா, ஓடிடுவேன். சரி வேற யாரா? ரெண்டு பேர் இருக்கீங்க லைவ்ல. சொல்லிட்டீங்கன்னா மாத்திரை போட்டதுக்கு என்னால் இருக்க முடியல, நான் போய் படுக்க போகிறேன். விமல் இருப்பாப்லேன்னு நினைக்கிறேன். விமல் லைவ் இருக்கீங்களா? யாராவது லைவ் இருக்கீங்களா? இருந்தால் கமெண்ட் போடுங்க, இல்லை லைவ் முடி. யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், பேசுவோம். இல்லைன்னா லைவ் முடிச்சுக்கிறேன். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் தங்க புள்ள, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இருக்கேன் அக்கா. அப்படியா? சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.